Praise the Lord. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் 15ஆம் தேதி ஆகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எஸ்தரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். The book of Esther chapter 4 verse 14. நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வசனத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? எஸ்தர் புஸ்தகத்தினுடைய மைய ஒரு வசனம், ரொம்ப ஆழமான ஒரு வார்த்தை என்றால் இந்த வசனம். மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொல்லுகிறார், நீ இந்த காலத்துல மௌனமா இருந்தாயே ஆனால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அல்லேலூயா. யூத ஜனங்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று சட்டம் அந்த அரண்மனையிலிருந்து எழும்புகிறது. அப்போ மொர்தெகாய் அந்த இடத்துல எஸ்தருக்கு இந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். நேரடியாய் பேச முடியல, ஆனா ஒரு நபர் மூலமாக இந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறார். எஸ்தரே, எஸ்தர், நீ இந்த காலத்துல நீ அமைதியா இருந்தாயே ஆனால் யூதருக்கு நிச்சயமா சகாயம் வரும். நிச்சயமா கர்த்தர் யூத ஜனங்களை விடுவிக்க தான் போகிறார், அவருக்கு உதவி செய்வார். யூதருக்கு சகாயமோ ரட்சிப்போம் வேறொரு இடத்திலிருந்து அது வரும். அது இன்னொரு இடத்திலிருந்து கர்த்தர் அதை வர வைப்பார். ஆனா ஒன்று ஞாபகம் வைத்துக்கொள், நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிந்து போவீர்கள். ஆண்டவர் நிச்சயமா ரட்சிக்க தான் போறார். ஆண்டவர் நிச்சயமா ஏதோ ஒரு விதத்துல உதவி செய்ய தான் போறார். தன்னுடைய ஜனங்களுக்காக கர்த்தர் வைராக்கியம் கொண்டிருக்கிற தேவன், அவர் கட்டாயமா இறங்கி வந்து உதவி செய்வார். ஆனா என்னன்னா, நீ அதை செய்யாவிட்டால் நீ அழிந்து போவாய். நீ மாத்திரமல்ல, உன்னுடைய தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள் என்று சொல்லி மொர்தெகாய் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதோடு அவர் சொல்லுகிறார், நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாய் இருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். இந்த காலத்துக்காக நீ இப்படிப்பட்ட ஒரு காலம் வரும், இப்படிப்பட்ட ஒரு நேரம் சமயம் வரும் அப்படின்னு அறிந்து உனக்கு இந்த ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாம் அல்லவா?
இந்த ராஜ மேன்மைக்கு நீ எந்த விதத்திலையும் தகுதியற்றவள். ஆனா ஆண்டவர் உனக்கு இதை கொடுத்திருக்கிறார். எதற்காக? இந்த time, for such a time as this, இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல நீ ராணியா இருப்பதற்கு, நீ இந்த ஸ்லாக்கியத்துல இருப்பதற்கு ஒரு நோக்கம் உண்டு எஸ்தர். இதற்காகத்தான் கர்த்தர் உனக்கு இந்த இடத்துல வைத்திருக்கிறாரு. நீ அதை தெரிந்திருக்க, நீ அதை அறியாமல் இருக்கிறாயே என்று சொல்லி மொர்தெகாய் அந்த இடத்துல சொல்லுகிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எஸ்தர் இதை கேட்ட மாத்திரத்துல நான் செத்தாலும் சாகிற ராஜாவினிடத்துல நான் போய் பேசுறேன்னு சொல்லி அவங்க கடந்து போனாங்க. அது நிமித்தமாய் நடந்த எல்லா சம்பவங்களும் நமக்கு தெரியும். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை மூலமா நம்மோடு என்ன பேசுகிறார்? நமக்கு அநேக மேன்மைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்ம ஒருவேளை பட்டத்து ராணியா இல்லாம இருக்கலாம், ஆனா அநேக மேன்மைகள் நமக்கு உண்டு. இன்னைக்கு அநேக காரியங்களிலே கர்த்தர் உங்களை உயர்வாய் வைத்திருக்கிறார். ஒரு உயர்ந்த தேசத்திலே தேவன் நம்மளை வைத்திருக்கிறார். நல்ல சம்பளத்தை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அநேகருக்கு இல்லாத எத்தனையோ ஸ்லாக்கியங்களை தேவன் எனக்கும் உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். இப்ப இந்த காலத்துல நாம் அதை யூஸ் பண்ண வேண்டும். அநேகருக்கு நம்ம ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். என்னால செய்ய முடிந்ததை நான் செய்ய வேண்டும். உங்களால உங்களுடைய குடும்பத்துக்கு செய்ய முடிந்ததை நீங்கள் செய்ய வேண்டும். நம்முடைய சமுதாயத்துக்குரியதை நான் செய்ய வேண்டும். நான் பேச வேண்டிய இடத்துல நம்ம பேச வேண்டும். என்னுடைய பொசிஷனை சில இடத்துல நான் யூஸ் பண்ண வேண்டும். எஸ்தர் அந்த பொசிஷன் அவங்க யூஸ் பண்ணாங்க. அவங்க ராஜாத்தி, அவங்க ஒரு குவீன். அந்த பொசிஷனை அவங்க யூஸ் பண்ணாங்க. எத்தனை பேர் ஆண்டவர் ஹை பொசிஷன்ஸில் வைத்திருக்கிறார். அந்த பொசிஷன்ஸை யூஸ் பண்ணி நம்ம கர்த்தருக்காக என்ன செய்கிறோம் பிரியமானவர்களே? இன்னைக்கு சற்று நம்மளை யோசித்து பார்க்கலாமா? நம்மளையே ஆராய்ந்து பார்க்கலாமா? நம்ம இருக்கிற இந்த ராஜ்ய மேன்மையை வைத்து நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையில எஸ்தருக்கு சொன்னது போல, நீ இந்த காலத்துல நீ மௌனமா இருந்தீனா கட்டாயமா அந்த ஏழை ஜனங்களுக்கு இல்லை எந்த காரியமா இருந்தாலும் சரி, அவர்களுக்குரிய உதவியை ஆண்டவர் எப்படி வேண்டுமானாலும் செய்வார். ஆனா நாம் தான் அழிந்து போவோம். ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கிறார். இவ்வளோ நல்ல இடத்துல நம்மளை வைத்திருக்கிறார். கை நிறைய சம்பளத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நல்ல வீடு, வாகனங்கள், எல்லா ஐஸ்வர்யம், எல்லா மகிமை கனத்தையும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நான் ஒரு ஏழைக்கு இல்லை ஒரு மிஷினரிக்கு இல்லை ஏதோ ஒரு கஷ்டப்படுறவங்களுக்கு என்னால் ஒரு சின்ன உதவி செய்ய முடியலன்னா அந்த அழிவு எனக்கு மட்டுமல்ல என்னுடைய குடும்பத்திற்கும் வருகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப இந்த ராஜ மேன்மை ஏன் தேவன் கொடுத்திருக்கிறார்?
இந்த காலத்துல, இப்படிப்பட்ட ஒரு காலத்துல நான் உதவியா இருக்கும்படி ஆண்டவர் என்னை உயர்த்தி இருக்கிறார். எல்லாரும் படிக்காதவங்க நம்ம குடும்பத்துல இருக்கும்போது நம்ம மட்டும் படித்து ஒரு அயல் நாட்டுல வந்து வேலை செய்கிறதற்கு ஒரு நோக்கம் உண்டு அல்லவா? நம்முடைய குடும்பத்துல எல்லாரும் ரட்சிக்கப்படாம இருக்கும்போது நான் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னா அதற்கு ஒரு நோக்கம் உண்டு அல்லவா? இந்த காலத்துல நம்ம மௌனமா இருக்கக்கூடாது. கர்த்தர் என்ன என்னிடத்துல எதிர்பார்க்கிறாரோ அதை செய்ய நம்ம தாமதிக்க கூடாது. ஹல்லேலூயா. அதை தான் இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இந்த ராஜ மேன்மைகள் நமக்கு எதற்காய் கிடைத்திருக்கிறது? இப்படிப்பட்ட காலத்துக்காகத்தானே, இப்படி ஒரு காலகட்டம் வரும் என்பதற்காகத்தானே தேவன் இந்த ராஜ மேன்மைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த மேன்மைகளை வைத்துக்கொண்டு நாம் சும்மா இருக்கக்கூடாது, நாம் மௌனமா இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா. இது மௌனமா இருப்பதற்குரிய காலம் அல்ல, இது செயல்படுகிற காலம். ஆமென். கர்த்தருக்காக எழும்புகிற காலம், வைராக்கியமாய் நற்கிரியைகளை செய்கிற நாட்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 14வது வசனம். இந்த காலத்திலே மௌனமாய் இருந்தார் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜ மேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?